நான்காம் இடத்தில் சந்திரன் இருந்தால், இப்போ நான்காம் இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சந்திரனுக்கு திக்பலம்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்லுவாங்கன்னா, தாயாரை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து நான்காம் இடம், அந்த தாயாரை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சந்திரன். அப்போ தாயாரை குறிக்கக்கூடிய நான்காம் இடத்தில் தாயாரை குறிக்கக்கூடிய கிரகமான சந்திரன் இருந்தால் அது வந்து ஒரு வகையில் காரகோ பாவனாஸ்தி, அது வந்து சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர்லாம் ஜாதகங்களை பார்த்து பேசிகிட்டு இருக்கும்போது ஜாலியாக சொல்லுவாங்க, எங்கள் அம்மாக்கிட்ட டெய்லி சண்டை வந்துகிட்டே இருக்குங்க, அவங்கள்ட்ட என்ன பண்ணுறதுன்னே தெரியல எனக்கு அப்படிம்பாங்க. மாமியார் இருக்காமா அப்படின்னு கேட்டால், மாமியார் இருக்காங்க, எங்கள் மாமியார் நல்லவங்க, எங்கள் அம்மா தான் சண்டை வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அப்போ சில பேருக்கு அம்மாவுக்கு வந்து அந்த போதுமான பாசங்கள் வந்து கிடைக்காம போயிடும். எப்படின்னா, அம்மா இருப்பாங்க, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பிள்ளைன்னா ஒரு 2 பிள்ளைங்க மேலே மேக்ஸிமம் அம்மாக்கள் இப்படி இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நாலாம் இடத்துல சந்திரன் உள்ளவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சிக்கல் இருக்குது. நம்மளை விட நம்ம அண்ணனுக்கு தான் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ, நம்மளை விட நம்ம அக்காவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அம்மா, அல்லது நம்ம தம்பி தங்கச்சிகள் தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அம்மா நம்மளை வந்து சரியாக பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஏதோ ஒரு வகையில் அம்மாவால் ஒரு சின்ன மன உளைச்சல் இருக்கும். அதே சமயத்தில் வந்து இதை ஒரு பெருசாக எடுத்துக்காமல் இந்த மாதிரி நாளில் வந்து சந்திரன் இருக்கக்கூடியவர்கள் வந்து அம்மா விட்டு பிரிந்து வெவ்வேறு இடங்களில் தொழில் செய்யும் போதும் படிக்கும் போதும் அவங்களுக்கு வந்து அது ஒரு நல்லதாக மாறிடுது. அதனால் நாலாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால அது வந்து ஒரு காரகோபவனாஸ்திங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் எடுக்க வேணாம். அம்மாவோடையும் சற்று இணக்கமாக இருக்கலாம். இல்லை வந்து நாலாம் இடம் பூர்வீகத்தை விட்டு கொஞ்சம் வெளியில் வரும்போது அவங்களுக்கு அந்த பாதிப்பு குறையுங்கிறத வந்து நாம் அந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும்.